இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சேடான நியூஸுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கோழி வந்து இறந்துருச்சுங்க. இது என்ன டிசீஸ்ன்னு தெரில. மூணு நாளாக தான் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இதுக்குன்னு நான் மெடிக்கலில் சொல்லி வந்து மருந்து வந்து வாங்கி அதை கரெக்டாக ஊற்றினோம். அது போக வந்து இது வெள்ளைக்கழிச்சல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோனையும் தயிரும் வெங்காயமும் சின்ன வெங்காயமும் வெட்டி அதையும் கலந்து தந்தோம். ஆனால் வந்து அது டோட்டலாக ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டாவது நாளே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இத்தனைக்கும் மாத்திரை வாங்கி எல்லாமே ஊற்றியும் அது வந்து செட் ஆகலைங்க. சேவல் வந்து எதுவும் பிரச்சனை இல்லை, கோழிக்கு மட்டும் அந்த மாதிரி டிசீஸ் வந்துருச்சுங்க. நான் நேற்று நைட்டு எவ்வளவோ இது பண்ணி பார்த்தேன். நேற்று நைட்டே ரொம்ப டல்லாக இருந்துச்சு. இன்றைக்கி காலையில் பார்க்கும் போல் இறந்துருச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா இது வந்து சேவலோட சேவல்கிட்ட ரொம்ப பாசமாக இருக்கும். நான் வந்து மடியில் வந்து வச்சுட்டு கோழியை வந்து இறக்கி விட்டாலும் என் மடிக்கே வந்து வரும், ஏன்னா சேவல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு நல்லா பழகுனது. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வெள்ளைக்கழிச்சல் இருக்குன்னு சொல்லி அதுக்கு பின்னாடினா வந்து அந்த இதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள்லாம் போட்டோம். ரொம்ப இது பண்ணோம். ஆனால் இறந்துருச்சுங்க. ஸோ இதை என்னால் இது பண்ண முடியல. சரின்னு சொல்லிட்டு இதை நம்ம இடத்துலயே புதைச்சிடலாம்னு சொல்லிட்டு நம்ம இடத்துக்கு வந்து இது ஒரு செடிகளுக்கு கீழேயே வந்து பார்த்திங்கன்னா புதைச்சிட போகிறேன். அம்மா மஞ்சத்தூள் வந்து ஃபுல்லாக போட்டுருன்னு சொன்னாங்க. சரிங்க, இதை நம்ம அடக்கம் பண்ணிக்கலாம். ஒரு உயிர் வந்து நம்ம வளர்த்துட்டு அதை இறக்கும் போல எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. பூக்களை வந்து இது இறந்தாலும் ஆனால் இதோட நினைவுகள் இருக்குங்க.
இது அடக்கம் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, கோழி வந்து அப்டேட் வந்து சேவல் கோழி அப்டேட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது பண்ணலான்னு தான் நினச்சிருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே இதுக்கு நோய் வந்து இறக்கும்னு நினச்சி பார்க்கல. அது கிளைமேட் சேஞ்சாக கூட இருக்கலான்னு நினைக்கிறேன். ஏன்னா திடீர்னு இந்த தடவை குளிர் வந்துட்டு டக்குன்னு வெயில் பயங்கரமாக ஹெவியாகிடுச்சு. இத்தனைக்கும் தடுப்பூசி வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி போட்டிருந்தேங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வளர்த்தது இப்படி இறந்துருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசு. சரி ஓகே, ஆனால் சேவலை நல்லா வளர்க்கலாம். அடுத்து அடுத்து ஒரு அப்டேட்டில் சேவலை பற்றி சொல்கிறேன். அம்மா வந்து இப்படி பார்த்தோன்னே சேவலையுமே தந்துரு யார்கிட்டயாவது வளர்க்குறவங்ககிட்ட தந்துருன்னு சொன்னாங்க. சரி பார்க்கலாம், வளர்த்துட்டு இப்படி இறக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.